ஹலோ, வணக்கம் நேயர்களே. நான் உங்கள் Sara from Sara Tarot. So கொஞ்ச நாளாகவே tarot reading, tarot reading அப்படின்னு நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ என்னதான் அப்படி அந்த டேரோ ரீடிங்கில் இருக்குது, எப்படி வந்து ப்ரெடிக்ஷன் இப்படி சொல்கிறாங்க, ஸோ இது எப்படி நம்மளுக்கு வந்து ரொம்ப ரெசனேட் ஆகுது, நம்மளோட லைஃபோட கனெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அண்ட் இதை எப்படி கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இருக்கும். ஸோ இந்த டேரோ ரீடிங்கை வச்சு நம்ம பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் எல்லாமே பார்க்கலாம். தினசரி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அண்ட் அந்த காரணங்கள், அதுக்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து இந்த டேரோ ரீடிங்லேயே நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரு டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷனாக இந்த டேரோ ரீடிங் வந்து நம்ம லைஃப்பில் இருக்கும் எப்போவுமே. அண்ட் இந்த கார்ட்ஸ்க்குன்னு ஒரு மேஜிக் இருக்குது. ஸோ டேரோ கார்ட்ஸ்க்குன்னே ஒரு மேஜிக் இருக்குது. நம்ம என்ன கொஸ்டின் மனசில் நினச்சிட்டு அந்த கார்டு எடுத்தாலும் அதுக்கான ஆன்சர் வந்து பளிச்சுன்னு காமிச்சிடும். ஸோ டெய்லியும் வந்து இதை நம்ம டெய்லியும் பார்க்கணுன்னா டெய்லியும் ஒரு டேரோ ரீடர் கிட்ட போயிட்டு ஃபீஸ் கொடுத்து பார்க்க முடியாது, சரிங்களா? அதே மாதிரி ஃபீஸ் இல்லாமலேயும் அவங்களும் பண்ண முடியாது. அவங்களோட ப்ரொஃபஷன் அப்படி, அவங்க இதுக்குன்னே வந்து டெடிகேட் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் டெய்லியும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்மளே பார்த்துக்கலாம் இல்லையா? அதுக்கு நம்ம டேரோ கார்ட்ஸை வந்து கற்றுக்கணும். டேரோ கார்ட்ஸுன்றது ஒரு படிப்பு, டேரோ கார்டு ரீடிங்கிறது ஒரு படிப்பு. ஸோ அது வந்து நம்ம எந்த அளவுக்கு இன்டென்ஸ்டாக படிக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து அதில் ஒரு ப்ரொஃபஷ்னலாகவும் ஆக முடியும், நம்ம ஃபேமிலி நமக்கும் வந்து அதை வந்து பார்த்துக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹைரோஃபென்னு ஒரு கார்டு இருக்குது. ஸோ ஹைரோஃபென்னா வந்து துறவி, சரிங்களா? இந்த துறவி ஒரு புனிதமான ஒரு நபர், நம்மளை எல்லாருக்கும் தெரியும். இந்த துறவி எதுக்கு இங்கே வந்திருக்காங்க? ஸோ இந்த துறவி கிட்ட ஏன் ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க? இந்த துறவி கார்டு வந்ததுக்கான அர்த்தம் என்ன? ஸோ இது வாழ்க்கையில் எப்படி கனெக்ட் பண்ணலாம்? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே டேரோ கார்ட்ஸ் ரீடிங்கை வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன், சரிங்களா? இதனுடைய ராசி என்ன, இதனுடைய ஒரு தன்மை என்ன, இது நெகட்டிவா பாசிட்டிவா, இல்லை பாசிட்டிவ்க்கு வந்து எப்படி எடுத்துக்கிறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதில் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் இந்த டேரோ கார்டு ரீடிங். ஸோ இப்போ இந்த டேரோ ரீடிங்கை வந்து நம்ம பெஸ்ட்டான ஒரு ஆள்கிட்ட கற்றுக்கணும், கிளியராக இருக்கணும், கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், ஏதாவது டவுட் கேட்டாலும் அந்த எந்த நேரத்தில் கேட்டாலும் சொல்லணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் யார்கிட்ட கற்றுக்கிறது, எப்படி இதை ப்ரொசீட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா வந்து இது ஆஸ்ட்ராலஜி ஜோசியம் கிடையாது. ஸோ இது டேரோ ரீடிங் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து வந்ததால் எந்த அளவுக்கு அது தமிழில் கிடைக்குமா, கரெக்டாக இருக்குமா, நம்மளால் அதை கற்றுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேள்விகளே நிறைய பேர் கற்றுக்காம கூட விட்டுருவீங்க, சரிங்களா? அதுக்கான ஒரு விஷ் இருந்தோம். ஸோ உங்களுக்காக நான் வந்து டேரோ ரீடிங் கிளாஸ் எடுக்கிறேன். Work shop, pre recorded work ஷாப்பாக நான் எடுக்க போகிறேன், சரிங்களா? ஏன்னா லைவ் கிளாஸ் என்னால் எடுக்க முடியாது. எனக்கு வந்து ஹீலிங், கிளைண்ட் ஒர்க் மற்ற கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால tarot reading ஒர்க் ஷாப்னு நான் ப்ரீ ரெக்கார்டராக நான் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நான் 5 இயர்ஸாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, ரிசர்ச் பண்ணது, டேரோ பற்றி எல்லா விஷயங்களும் அதில் இருக்கும். 70 கார்ட்ஸ்க்கான அர்த்தங்கள் இருக்கும். இந்த கார்ட்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணுறது, நம்மளுடைய இன்ட்யூஷன் எப்படி கார்டோட கனெக்ட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான எல்லா விதமான ஒரு டீட்டெயில்ஸும் அதில் ரெக்கார்டட் ப்ரீ ரெக்கார்டட் ஒர்க் ஷாப்பில் வந்து இருக்கும், நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் அதை பார்த்துக்கலாம், எங்கே வேணாலும் பார்த்து படிக்கலாம். இப்போதுலேருந்து ஒரு 10 வருஷம் கழித்து கூட நீங்கள் அதை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு டவுட்ஸ் இருக்குன்னா கூட அதை பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா அது பெர்மனெண்ட்டாக வந்து ரெக்கார்டடாக இருக்கும். சரிங்களா? அதை தாண்டி அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கூட நீங்கள் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி pre recorded workshop class வந்து நான் இப்போது கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒர்க் ஷாப் கிளாஸில் யாருக்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல வரும். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் நேம் சொல்லி ஸோ இந்த கிளாஸ் பற்றின ஃபீஸ் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேரோ ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கான தேடல்கள் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இன்னும் அதுக்குள்ளே நிறைய ரிசர்ச் பண்ணி பிகம் ஒரு ப்ரொஃபஷ்னலிஸ்ட்டாக என்ன மாதிரி நீங்கள் தாராளமாக வாங்க. நான் ரிசர்ச் பண்ணது எல்லாமே நிறைய விஷயங்கள் அதுலேயும் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுடைய லைஃப்க்கும் இல்லை உங்களால் மற்றவங்களோட லைஃப்க்கும் ஒரு மாற்றம், ஒரு பாசிட்டிவிட்டி ஏற்பட போகுதுன்னா அது இந்த டேரோ கார்டு ரீடிங் மூலமாக ஏற்பட போகுதுன்னா ஸோ எனக்கும் ரொம்ப ஹாப்பி. நீங்களும் இதை வந்து கற்று மற்றவங்களுக்கு பயன்பெற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுடைய கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள் அண்ட் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.